ட்ரம்ப் அதிபராவதற்கு முன்பே தாக்குதல் நடத்த திட்டம். பதிலடிக்கு தயாராகும் ரஷ்யா. தொழிலதிபர்களுக்கு எச்சரிக்கை. மூழுகிறதா மூன்றாம் உலகப் போர்?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. ட்ரம்ப் அதிபராவதற்கு முன்பே ரஷ்யாவை வம்புக்கிழுக்க பைடன் நிர்வாகம் திட்டமிட்டிருக்கிறது. ரஷ்யா மீது முன்கூட்டியே தாக்குதல் நடத்துவது குறித்து, அதாவது பிரியம்டிவ் ஸ்ட்ரைக் குறித்து நேட்டோவின் ராணுவ committee chairman admiral Rob Bauer பரிசீலித்து வருவதாக தகவல் கசிந்திருக்கிறது. பிரியம்டிவ் ஸ்ட்ரைக் என்பது ஒரு நாடு தன் மீது தாக்குதல் நடத்தப் போகிறது என்பதை உளவுத்துறை மூலம் உணர்ந்த நிலையில் அந்த நாடு தாக்குவதற்கு முன்பே அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தி அதன் வல்லமையை நிலைகுலைய வைப்பதாகும். இதற்கு நல்ல உதாரணம் 1967 இஸ்ரேல் நடத்திய போர். தன் மீது எகிப்தும் சிரியாவும் தாக்குதல் நடத்த உள்ளதை உளவுத்துறை மூலம் உணர்ந்த இஸ்ரேல் அந்த இரண்டு நாடுகள் மீதும் திடீரென முன்கூட்டியே தாக்குதல் நடத்தியது. இந்த போர் 5 நாட்கள் நீடித்தது. இது போன்ற தாக்குதலை ரஷ்யாவுக்கு எதிராக நடத்த நேட்டோ திட்டமிட்டு இருக்கிறது. பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸில் நடைபெற்ற European Policy Centre think tank கூட்டத்தில் இது குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் நேட்டோவின் ராணுவ கமிட்டி சேர்மனும் நெதர்லாண்ட்ஸ் கடற்படை தளபதியுமான அட்மிரல் ராப் பாயர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். நேரடி ராணுவ மோதல் ஏற்படுவதற்கு முன்பே ரஷ்யாவை தாக்கி நிலைகுலைய செய்வது மிக மிக முக்கியம். நேட்டோ நாடுகளுடன் ரஷ்யா மோதும் பட்சத்தில் முன்கூட்டியே ரஷ்ய மண்ணுக்குள் புகுந்து தாக்குதல் நடத்துவதற்கான அனைத்து சாத்தியங்களையும் நேட்டோ ஆராய வேண்டும். நேட்டோவை தாக்குவதற்கு ரஷ்யா பயன்படுத்தி வரும் சிஸ்டத்தை செயலிழக்க வைக்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அவசியம் தேவைப்படுகிறது. எனவே முதல் தாக்குதலை நேட்டோ தொடங்க வேண்டும். ரஷ்யா தாக்கட்டும், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று காத்திருக்கும் அளவுக்கு நேட்டோ ஒன்றும் பலவீனமானது அல்ல. தாக்கப்படும் வரை பொறுமையாக காத்து கொண்டிருப்பது என்கிற நிலைப்பாட்டை கைவிட்டு முதலிலேயே தாக்கி அழிப்பது என்கிற புதிய நிலைப்பாட்டுக்கு நேட்டோ வந்து சேர்ந்திருக்கிறது. இதன் மூலம் இதுவரை ஒரு தற்காப்பு கூட்டணியாக மட்டுமே, அதாவது ஒரு டிஃபென்ஸ் அலையன்ஸாக மட்டுமே நேட்டோ இருந்து வந்த நிலை மாறி இருக்கிறது.
I mean, the idea was we're a defensive alliance, so we will only sit and wait until we're attacked, and then when we're attacked, we will be able to shoot down the arrows that come to us. But it's smarter not only to do that, but also to attack the archer that is in Russia, if Russia attacks us. So you need to have a combination of deep precision strike with which you can take out the weapon systems that are used to attack us. And of course, because we're a defensive alliance, we will have to take the first blow.
வெறும் இராணுவ திறன் மட்டுமின்றி அனைத்து விதமான வழிகளும் போரில் பயன்படுத்தப்பட வேண்டும். நிறைய சதி திட்டங்களை நாம் பார்த்து வருகிறோம். எரிபொருள் சப்ளை விஷயத்தில் ரஷ்யாவின் சதியை ஐரோப்பா உணர்ந்திருக்கிறது.
We're seeing that with the growing number of sabotage acts. And Europe has seen that with energy supply.
நாம் காஸ்ப்ரோமுடன் ஒப்பந்தம் போட்டதாக நினைத்திருந்தோம். உண்மையில் புட்டினுடன் தான் நாம் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். காஸ்ப்ரோம் எரிபொருள் சீனாவுக்கு சொந்தமான உள்கட்டமைப்புக்கும் போகின்றன. இப்போது நாம் ஜி ஜின்பிங்குடனும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம் போல் இருக்கிறது
We thought we had a deal with Gazprom, but we actually had a deal with Mr. Putin. And the same goes for Chinese-owned infrastructure and goods. We actually have a deal with Xi.
என்று பேசினார் அட்மிரல் ராப் பாயர். காஸ்ப்ரோம் என்பது ரஷ்ய அரசுக்கு சொந்தமான மாபெரும் எரிசக்தி நிறுவனமாகும். அதுதான் மொத்த ஐரோப்பாவுக்கும் எரிசக்தியை வழங்கி வருகிறது. அது தன் சப்ளையை தற்போது நிறுத்தி இருக்கிறது. அதனைத்தான் அட்மிரல் பாயர் குறிப்பிடுகிறார். அவர் மேலும் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். மேற்கத்திய நாடுகள் தங்கள் தேவைக்கு 60% அளவுக்கு சீனாவை சார்ந்துள்ளன. 90% பொருட்கள் சீனாவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. அனைத்து மருத்துவ பொருட்களும் சீனாவிடமிருந்தே வருகின்றன. கம்யூனிஸ்ட் சீனா தன் அதிகாரத்தை பயன்படுத்தாது என்று நாம் நினைத்தால் நாம் கற்றுக்குட்டிகள் என்று அர்த்தம்.
60% of all rare earth materials are produced in China, and 90% is processed in China. 90% of the chemical ingredients for sedatives, antibiotics, anti-inflammatories, and low blood pressure medicines come from China. We are naive if we think the Communist Party will never use that power.
வர்த்தக ரீதியாக எடுக்கப்படும் முடிவுகள் தங்கள் நாட்டின் பாதுகாப்புடன் தொடர்புடையவை என்பதை ஐரோப்பிய அமெரிக்க தொழிலதிபர்கள் உணர வேண்டும்.
Business leaders in Europe and America need to realize that the commercial decisions they make have strategic consequences for the security of their nation.
போர்க்காலத்துக்கு ஏற்றவாறு பிசினஸை தயார் செய்து கொள்ளுங்கள். உற்பத்தி மற்றும் விநியோக சங்கிலியை அதற்கேற்றவாறு தகவமைத்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்தால் ரஷ்யா சீனாவிடமிருந்து வரும் மிரட்டலை சமாளிப்பது எளிது என்று தொழிலதிபர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். அத்தியாவசிய சேவைகளையும் பொருட்களையும் தங்கு தடையில்லாமல் பார்த்துக் கொள்ள நம்மால் முடிந்து விட்டால் அதுதான் நம் பலத்தின் அச்சாணி என்று அட்மிரல் ராப் பாயர் பேசினார்.
Businesses need to be prepared for a wartime scenario and adjust their production and distribution lines accordingly. Because while it may be the military who wins battles, it's the economies that win wars.
அதே நேரம் நேட்டோ நாடுகளான போலந்தையோ பால்டிக் நாடுகளையோ ரஷ்யா தாக்குவதற்கான வாய்ப்புகள் குறைவு என்று ஒரு பேட்டியில் அட்மிரல் ராப் பாயர் குறிப்பிட்டதாக EA daily தெரிவிக்கிறது. நேட்டோ நாடுகளை ரஷ்யா தாக்காமல் இருக்கும்போது ரஷ்யாவை தாக்க வேண்டும் என நேட்டோ திட்டமிடுவது வியப்பாக இருக்கிறது. ஜனவரி மாதம் 20ஆம் தேதி அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பொறுப்பேற்பதற்கு முன் ரஷ்யாவுக்கு எதிரான முழு அளவிலான போரை தொடங்கிவிட வேண்டும் என்று ஜோ பைடன் விரும்புகிறார். அவரது விருப்பத்துக்கு செயல் வடிவம் கொடுக்க முயன்று கொண்டிருக்கிறார் அட்மிரல் ராப் பாயர். இந்த போக்குகளை விமர்சித்திருக்கும் அமெரிக்க அரசியல் விமர்சகர் டக்கர் கார்ல்சன், எனது வாழ்க்கையில் இதுவரை பார்த்திராத தீய விஷயங்கள் நடந்து வருகின்றன என்று குறிப்பிட்டிருக்கிறார். இவர் ட்ரம்புக்கு நெருக்கமானவர். அவரது ஆலோசகர் ஃபாக்ஸ் நியூஸ் சேனலில் அரசியல் விமர்சகராக கடந்த ஆண்டு வரை பணிபுரிந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. நேட்டோவின் முன்கூட்டியே தாக்கும் திட்டத்தை ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் கண்டித்திருக்கிறார். பாயரின் பேச்சு அனைத்து நாகரிக வரம்புகளையும் நேட்டோ கூட்டமைப்பு கடந்து விட்டது என்பதை காட்டக்கூடியதாக உள்ளது. நேட்டோவின் உண்மையான நோக்கம் என்ன என்பது இப்போது தெளிவாகிவிட்டது என்று செர்ஜி லாவ்ரோவ் கூறியதாக ரஷ்யாவின் செய்தி ஸ்தாபனமான டாஸ் கூறியது. பாயரின் கருத்து குறித்து நியூஸ் வீக்குக்கு பேட்டியளித்த ரஷ்ய MP Sergei Mironov, admiral Bayer ஒன்று முட்டாளாக இருக்க வேண்டும் அல்லது முரடனாக இருக்க வேண்டும், ஒருவேளை இரண்டும் கலந்து இருக்கிறாரோ என்னவோ என்று கிண்டல் அடித்திருந்தார். சோ ஒரு வழியாக நேட்டோ ஒரு முன்கூட்டியே தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டிருப்பது தெளிவாகி இருக்கிறது. அதே நேரத்தில் இது தெளிவாக தெரிந்த நிலையில் ரஷ்யாவும் தன்னுடைய எதிர்வினையை காட்டியிருக்கிறது. ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சரே கருத்து தெரிவித்திருக்கிறார். எனவே இனிமேல் ரஷ்யாவும் தயாராகும் என்பது தெளிவாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அடுத்து என்ன என்பது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக பரிமாணம் கொண்டிருக்கிறது.
அப்படியெனில் இது மூன்றாம் உலக போருக்கு இட்டுச் செல்லுமா?
மூன்றாம் உலகப் போர் மூணுமா அப்படிங்கிற ஒரு அச்சம், ஒரு கற்பனை எல்லோரும் மனசுலும் இருக்கு. ஏன்னா இப்படி ஒரு திட்டமிடலை நேட்டோ மேற்கொண்டால் எல்லோருமே அப்படி நினைக்கத்தான் தோன்றும். ஆனால் இப்பவுமே நான் சொல்வது என்னன்னா, மூன்றாம் உலகப் போர் மூழுவதற்கான சாத்தியங்கள் மிக மிக குறைவு என்றுதான் சொல்லுவேன்.
அந்த சாத்தியம் எப்பன்னா, அணுசக்தி வல்லமை கொண்ட இரண்டு நாடுகள் ஒன்றுக்கொன்று நேரடியாக மோதிக்கொண்டால் மட்டும்தான் அது ஒரு பெரிய லார்ஜ் ஸ்கேல் வாரா போகும். அப்போ உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுமே ஏதோ ஒரு நாடு சார்பில் தன்னை முன்னிறுத்தி கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அப்போ ஒரு நிலைப்பாடு இருக்க வேண்டியிருக்கும். அப்போ நான் ரஷ்யாவை ஆதரிக்கிறேன், அமெரிக்காவை ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இரண்டு கூறாக உலகமே பிரிந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எல்லாம் உருவாகும். ஆனால் இப்போதைக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இல்லை. இப்ப நேட்டோனுடைய நல்லா கூர்ந்து கவனிக்கணும். நேட்டோனுடைய இராணுவ தலைவர் தான் இந்த விதமான ஐடியாஸை சொல்லியிருக்கிறார். அமெரிக்க அதிபர் இன்னும் அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணல. அதோடு மட்டுமல்ல, இப்ப இவங்க ப்ரொனவுன்ஸ் பண்ணி ஒரு லார்ஜ் ஸ்கேல் வாரம் ஒன்று இனிஷியேட் பண்றாங்கன்னு வச்சுப்போம். ஜனவரி 20ஆம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க இருக்கிறார். அப்போ அவருடைய நிலைப்பாடு என்ன இருக்கும்? ஏன்னா இது இப்ப இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தால் ஜோ பைடனுடைய முடிவாக இருக்கும். ட்ரம்ப் இதை ஏற்பாரா? ஏன்னா ட்ரம்ப் இதற்கு முன்னால அதிபராக இருந்த போதே நேட்டோ வேஸ்ட், நேட்டோல அமெரிக்கா இருப்பது என்பது ஒரு தண்ட செலவு அப்படின்னு சொல்றது. நேட்டோவுக்காக எதுக்கு பணத்தை நாங்க அவ்வளவு கொட்டி செலவழிக்கணும்? நேட்டோல எத்தனையோ உறுப்பு நாடுகள் இருக்கு, எல்லாம் கொஞ்சம் தான் பணம் போடுறாங்க. அமெரிக்கா மட்டும் அதிகமா பணத்தை கொட்டிக்கிட்டே இருக்கு. அமெரிக்கால இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை நேட்டோவுக்காக நான் ஏன் வீணடிக்க வேண்டும் என்று கேட்டவர் டொனால்ட் ட்ரம்ப். சோ நேட்டோ கம்ப்ளீட்டா வேஸ்ட்னு நினைக்கக்கூடியவர். அப்படிப்பட்டவர் திடீர்னு அப்ரப்டா இவங்க தொடங்கி வச்ச போற அடுத்த 50 நாள்ல, ஏன்னா டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி பதவி ஏற்கிறார். ஸோ இப்பல இருந்து பார்த்தா ஒரு 50-55 நாள் இருக்கும். அவர் அப்ரப்டா அந்த போரை நிறுத்தினார் அப்படின்னா, இல்லாட்டி போர் நடந்துட்டு இருக்கப்ப அவர் நேட்டோல இருந்து வாக் அவுட் பண்ணிட்டாருன்னு வச்சுப்போம், நேட்டோல இருந்து வெளியில வந்துட்டார், அமெரிக்காவை வெளியில கொண்டு வந்துட்டா அப்ப என்ன ஆகும்? அது ரொம்ப பெரிய தர்ம சங்கடத்தை நேட்டோ அமைப்புக்கு உருவாக்கும். வரலாற்றிலேயே நேட்டோவுக்கு இல்லாத ஒரு தர்ம சங்கடத்தை அது உருவாக்கி வைக்கும். அடுத்தவன் தர்ம சங்கடப்படுறதை பத்தி டொனால்ட் ட்ரம்ப் எப்போதுமே கவலைப்படக்கூடியவர் கிடையாது. அவருடைய நேச்சரே வேற. அவர் தான் மனசுல பட்டதை அப்படியே படார்னு சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு தடாலடி பேர். அப்படிங்கிறப்போ இந்த டயத்துல இப்படி ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் நடக்கும், அதை மூன்றாவது உலக போர் லெவலுக்கு கொண்டு போவாங்க அப்படின்னு தோணலை. இன்னும் சொல்ல போனா இந்த ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் சம்பந்தமா திடீர்னு இவர் சொல்லியிருப்பதே ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு தான் நான் நினைக்கிறேன். இதன் மூலமா ரஷ்யாவை தவறு செய்வதற்கு நேட்டோ தூண்டுகிறதோ அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. இப்போ தன்னை தாக்குறதுக்கு இவங்க முயற்சி பண்றாங்க, நேட்டோ முயற்சி பண்ண போகிறது அப்படின்னு தெரிந்த நிலையில நேட்டோ தாக்குவதற்கு முன்பாக ரஷ்யா நேரடியா ஒரு நேட்டோ நாடை தாக்குதுன்னு வச்சுப்போம். இப்போ அதை ஒரு காரணமாக பயன்படுத்தி கொண்டு ரஷ்யாவுக்கு எதிராக ஒரு லார்ஜ் ஸ்கேல் வார் ஒன்று உருவாக்க முடியும். ஸோ அப்படி ரஷ்யாவை தூண்டுவதற்காக இந்த நேட்டோவுடைய இராணுவ தலைவர் இவ்விதமாக சொல்லியிருக்கிறாரோ, அந்த அட்மிரல் அவ்வாறு சொல்லியிருக்கிறாரோ அப்படின்னு நினைக்க தோன்றுகிறது. அதனால எப்படி பார்த்தாலுமே மூன்றாம் உலகப் போர் என்பது மூழ்வதற்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு வாய்ப்புலாம் வந்து அது அணு ஆயுத போரா இருக்கும். ஆளாளுக்கு அணு ஆயுத போர், அணு ஆயுதத்தை பயன்படுத்தினா எல்லா நாடுகளுமே அழிந்து விடும். போர்ல சம்பந்தப்பட்ட நாடுகள் மட்டும் இல்ல, அது மொத்த உலகத்துக்கு பேரழிவை கொண்டு வந்து விடும். அதனால மூன்றாம் உலகப் போர் மூழ்வதற்கான வாய்ப்பு கிடையாது, திட்டவட்டமாக கிடையாது அப்படிங்கிறதா என்னுடைய அபிப்பிராயம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.